அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் வெற்றி நடை போடுகிறது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் ஜோர் வெற்றி நடை போடுகிறது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Behind Bakthi நேர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் மேஷம் ராசிக்கும் அந்த மேஷம் ராசியை தொடர்ந்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்களுக்குமான முருகன் வாக்கு என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து 12 ராசிகள் 27 நட்சத்திரங்களுக்கும் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் மற்றும் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் திருமதி Sara அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நவம்பர் மாதம் மீனம் ராசிக்கான பொது பலன் மற்றும் அதை தொடர்ந்து 3 நட்சத்திரங்களுக்கான முருகனுடைய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டேரட் கார்டு ரீடர் திருமதி Sara அவர்கள். மீனம் ராசிக்கான நவம்பர் மாத பொது பலன்கள் சொல்லுங்க.
மீன ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த நவம்பர் மாதமானது இந்த மாதம் மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணுவாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்களை வந்து செய்கிறது, ரெண்டு விதமான வேலைகள் செய்கிறது, அதுலேயும் சிறப்பாக வந்து செய்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ இவங்க செய்யக்கூடிய காரியங்களை கூட்டு முயற்சியோடு சேர்ந்து செஞ்சால் அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது. அது வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு சில காரியங்களில் ஈடுபட்டால் அது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். அண்டு அந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் இவங்க தந்திரமாக வந்து செயல்படணும். ஒரு சாணக்கிய தந்திரத்தோட அந்த காரியங்களை செய்யும் போது அது வந்து கண்டிப்பாக ஒரு கம்ப்ளீஷன் சக்ஸஸை நோக்கி போகும். ஸோ மல்டி டாஸ்கிங் பண்ணும் போதும் இந்த ஒரு விஷயம் அவங்க ப்ராசஸ் பண்ணும் போது அதுவும் அவங்களுக்கு ஜக்கிள் ஆகாமல் அது பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது.
ஸோ சாணக்கியத்தனம் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான விஷயங்களை சாணக்கியத்தனம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இவங்க செய்யக்கூடிய முக்கியமான வேலைகள், தொழில் ரீதியாக வேலை ரீதியான விஷயங்களில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணணும், ஒரு தொழிலில் ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும் போது கூட்டு முயற்சியோடு சேர்ந்து சாணக்கியத்தனமும் அதை பின்பற்றினாங்கன்னா நிச்சயமாக அந்த நிறை குறை இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணி அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஸோ மீனம் ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகன் மெசேஜ்.
மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க எதிர்பார்த்த அந்த ராஜ வாழ்க்கை நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஆனால் அதற்கு இவங்க ஒரு சில தகுதிகளை வளர்த்துக்கணும். மற்றவங்க கிட்ட வந்து சரிசமமாக இருக்கிறது, பழகிறது, மற்றவங்க கிட்ட அன்பாக நடந்துக்கிறது, எல்லா உயிர்கள்கிட்டையும் வந்து ஒரு கருணையோடு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராஜ அலங்காரம் முருகர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்யும் போது அவங்க கேட்ட அந்த மாதிரியான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும், அதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பாக முருகரை வந்து நீங்க தொடர்ந்து வணங்கிக்கிட்டே வரும்போது உங்களுக்கான ராஜ வாழ்க்கை வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க. மீனம் ராசி உத்திரட்டாதிக்கான முருகன் மெசேஜ் என்ன மேம்?
மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த உலகத்துல வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை, வரும் போகும். ஆனாலும் இவங்க வாழ்கிற காலம் வரைக்கும் சில விஷயங்கள் நிரந்தரமாக இருக்கணும், நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா இவங்க சிறுவாபுரி முருகரை வந்து பிடிச்சிக்கணும். சிறுவாபுரி முருகர் வழிபாடு தொடர்ந்து செய்யணும். இந்த நவம்பர் மாதத்துலேருந்து அந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா நிச்சயமாக இவங்களுடைய அந்த ஏக்கம் தீர்ந்து இவங்களுக்கு எதெல்லாம் நிரந்தரமாக வேணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நிரந்தரமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பா மீனம் ராசியில இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிறுவாபுரி முருகனை வந்துட்டு இறுக்கமா பற்றி கொள்ளுங்கள். வாழ்க்கையில வந்துட்டு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வந்து சந்திக்கலாம். மீனம் ராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கான முருகன் மெசேஜ்.
மீனராசி ரேவதி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, எவ்வளோ சோதனை வந்தாலும் முருகரே கெதி அப்படின்னு இருக்கிறவங்க இந்த மாதம் பழமுதிர்ச்சோலை முருகரை வந்து வழிபாடு செய்யணும். நேரில் தரிசனம் பண்ணியோ வழிபாடு செஞ்சோ வரும்போது இவங்களோட வாழ்க்கையில சோதனையும் தாண்டி மிகப்பெரிய சாதனைகள் நிச்சயமாக வந்து உருவாகும். ஸோ இவங்களோட வாழ்க்கையில ஒரு அபண்டன்ஸான வாழ்க்கை, எல்லா விதமான 16 செல்வங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விதமான வளங்களும் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சோதனையில் இவங்க முருகரை கைவிடாமல் இருந்தால் முருகரும் இவங்களை கைவிட மாட்டார். ஸோ எப்பெல்லாம் சோதனை வருதோ பழமுதிர்ச்சோலை முருகரை நினச்சி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க சொல்லும் போது கண்டிப்பாக அந்த சோதனையெல்லாம் சாதனையாக மாறும் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
நவம்பர் மாதம் மீன ராசிக்கான பொது பலன் மற்றும் அதை தொடர்ந்து 3 நட்சத்திரக்காரர்களுக்குமான முருகன் மெசேஜை வந்து எங்களுக்கு ரொம்ப துல்லியமா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
ஸோ மீனம் ராசியினர், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள், உங்க வாழ்க்கையில முருகன் என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்தினார், அவர் உங்களுக்கு கொடுத்த வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. கமெண்ட்ல ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஸோ நவம்பர் மாதம் 12 ராசிகளுக்குமான பொது பலன் மற்றும் 27 நட்சத்திரங்களுக்குமான முருகனுடைய மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். வாழ்க்கையில என்ன செய்யணும், எந்த கடவுளை இறுக்கமா பிடிச்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா துல்லியமாக நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க மேம், ரொம்ப நன்றி.
நன்றி.